ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. فقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: بعثت لكسر المزامير، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிறந்த முன்மாதிரியாக அதை ஆக்கி தந்துள்ளான். முஃமின்கள், முஃமினான ஆண்கள், முஃமினான பெண்கள், முஃமினான சிறுவர்கள், முஃமினான இளைஞர்கள், முஃமினான முதியவர்கள், இப்படி யார் எந்த கண்ணோட்டத்தில் பெருமானாரின் வாழ்க்கையை அணுகினாலும் அவர்களுக்கு அதிலே அழகான முன்மாதிரி அல்லாஹ் வைத்திருக்கிறான். மேலானவர்களை, நான் இன்று உங்களிடத்திலே சொல்ல வருவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்புக்கு வரும் முன்பு எவ்வளவு பொறுப்புணர்வோடு வாழ்ந்தார்கள். நல்லா கவனிக்கணும். நாமெல்லாம் ஒரு பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னால கொஞ்சம் பொறுப்பில்லாமல் வாழ்ந்திருக்கலாம், சாதாரணமான நடைமுறையில் நாம் வாழ்ந்திருக்கலாம். ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகு நம்மை நாம லேசா என்ன செஞ்சு கொள்வோம், ஒரு கண்ணியப்படுத்திக் கொள்வோம். ஒரு நம்முடைய அந்த கண்ணியத்தை நினைத்து கொஞ்சம் ஒரு மரியாதையாக நடப்போம், பொறுப்பை உணர்ந்து நடப்போம். மக்கள் மத்தியில் நம்மை நல்ல மனிதராக காட்டுவதற்கு பல முயற்சிகளை மேற்கொள்வோம். சில சமயத்தில் அதில் செயற்கையெல்லாம் கூட இருக்கும். ஒரு ஆளு உதாரணமாக ஒரு பள்ளியினுடைய தலைவரோ அல்லது ஒரு ஸ்தாபனத்தினுடைய பொறுப்புதாரியோ ஆகும் முன்பு எப்படி எப்படி இல்லாமோ இருந்திருப்பார். அவருடைய இளமை, அவருடைய சிறுபராயம், ஏன் அவருடைய நேற்றைய வாழ்க்கை, அதாவது பொறுப்புக்கு முந்தைய நாள் வாழ்க்கை வரை எப்படி எப்படியோ இருந்திருக்கும். வியாபாரங்கள் சற்று வித்தியாசமாக இருந்திருக்கலாம். அதாவது ஹலாலை கடந்து ஹராமிலே கொஞ்சம் கால் வைத்திருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தீர்மானமாக நான் சொல்லலை. அதுபோல் அதற்கு முன்பு அவருக்கு பல்வேறு வகையான தொடர்புகள் இருக்கலாம். பொறுப்புக்கு வந்த பிறகு அதையெல்லாம் தூக்கி உதறிட்டு, நான் இனிமேல் சமுதாயத்தின் தலைவர், நான் இனிமேல் ஒரு ஸ்தாபனத்தை நடத்துகிற பொறுப்புதாரி, என்னிடத்தில் அந்த மாதிரியான காரியங்கள் வெளிப்படக்கூடாது, அந்த மாதிரியான பிசினஸ் இருக்கக்கூடாது என்று தன்னை மாற்றிக்கொள்வார். அந்த மாற்றிக்கொள்வதிலே சில சமயம் யதார்த்தம் இல்லாமல் செயற்கை இருக்கும். ஆனால் ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்னால், நபி என்கிற பொறுப்பை அவர்கள் சுமப்பதற்கு முன்னால் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? அண்ணல் ஒரு அதிசயமாக வாழ்ந்தார்கள். அப்படி யாரும் வாழ்ந்திட முடியாது. எங்க இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பெற்றோரால் வளர்க்கப்படக்கூடிய குழந்தை கூட சில சமயம் வழி தவறி போயிருது, தரிகட்டு போயிருது, சில கூடாத நட்புகளோடு பழகி தன்னை தானே கெடுத்தும் கொள்ளுது. இது யதார்த்தமா பார்க்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு முன்பு தந்தையை இழந்தார்கள், பிறந்து சில வருடங்களில் தாயை இழந்தார்கள். அப்படியானால் அனாதையாக வளர்கிறார்கள். அபூ தாலிபு என்ன, அவருக்கு ஒரே ஒரு புள்ள தானா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் நல்லபடியாக வளர்க்கிறதுக்கு அவருக்கு ஏராளமான பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு மத்தியில பெருமானார் அவங்க மகனாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த வளர்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கலாம். அவங்க எந்த அளவுக்கு நபிகள் நாயகத்தின் மீது அவங்க கண்ணும் கருத்துமா இருந்திருப்பாங்க என்பது நம்மளே யோசிச்சுக்கலாம். ஒரு 4-5 பிள்ளைகள் நம்ம வளர்க்கும் போது ஒரு தனிப்பட்ட பிள்ளையின் மீது மட்டும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், முழு கவனம் செலுத்த மாட்டோம். அப்ப நபி அவர்கள் வளருகிற போது அனாதையாக வளர்ந்தார்கள். ஆனாலும் ஆச்சரியமான குழந்தையாக வளர்ந்தார்கள். ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. பால் குடிப்பார்கள். அந்த செவிலித்தாயிடத்தில் தனக்குரிய பாகத்தில் மட்டும்தான் அவர்கள் பால் அருந்துவார்களாம். அப்படியே அந்த அம்மா குழந்தையை மறுபுறம் மாற்றி வைத்து பால் ஊட்டினாலும் அதை குடிக்க மாட்டார்கள் அந்த பகுதியில். ஏன்? அது மற்றொரு சகோதரருக்கான பகுதியாக இருக்கலாம். அந்த காலத்துல செவிலித்தாய்கள் அப்படின்னு இருப்பாங்க. பால் குடிப்பாட்டுவதற்கென்று தாய்மார்கள் வருவார்கள். இப்போ அவங்க வந்து ஒரு குழந்தையை மட்டுமில்லை, 2-3 குழந்தையை தத்தெடுத்திருப்பாங்க பால் குடிப்பாட்டுறதுக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த பகுதியில் பால் அருந்தினார்களோ அந்த பகுதியை தவிர வேறு பகுதியில் அவர்கள் பால் அருந்த மாட்டார்கள். அது இன்னொரு சகோதரருக்குண்டான பொருள் உரிமை. அப்ப பிறர் பொருளில் தலையிடக்கூடாது, பிறர் உரிமையில் தலையிடக்கூடாது என்பதை அந்த சின்னஞ்சிறு பிராயத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை உணர்ந்து வச்சிருந்தாங்க. அதற்கு பின்பு சிறுவர்களோடு அந்த ஹலீமா சாதியா அம்மாவுடைய அந்த கோத்திரத்தில் வாழ்ந்தார்களே, அப்பொழுது கிட்டத்தட்ட 4 வயசு வரைக்கும் அங்கதான் இருந்தாங்க. முதல்ல 2 வருஷம் பால் புகட்டப்பட்டு பின்னர் ஆமினா அம்மாவிட்ட கொண்டு வரப்பட்டாங்க. ஆமினா அம்மாவிடத்துல திருப்பி அவங்க கேட்டு வாங்கிட்டு போய், அங்கே உள்ள சூழல் சரியில்லை, மக்காவுடைய சூழல், ஏதோ ஒரு வகையான வியாதி இருந்துச்சு, திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்ப 4 வயது வரை ஹலீமத்து சாதியா அம்மாவிடத்தில் அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் மற்ற சிறுவர்களோடு சில சமயம் வெளியில வருவார்கள், போவார்கள். ஆனாலும் எந்த விதமான ஒரு தீமையான பழக்கங்களில் அவர்கள் ஈடுபடவே இல்லை. அதற்கு பின்பு மக்காவுக்கு வந்த பிறகு 2 ஆண்டிலே ஆமீனா அம்மாவுடைய வஃபாத்துக்கு பிறகு அப்துல் முத்தலிபிடத்தில், உம்மு ஐமன் என்கிற அப்துல் முத்தலிபினுடைய அந்த அடிமை பெண்ணாக இருந்த அந்த பெண்ணுடைய பாதுகாப்பில் வளர்ந்தார்கள்.
அப்பொழுதும் கூட சிறுவர்களோடு சேர்ந்து ஆடு மேய்க்க போவார்கள். சில சமயத்துல குறைஷி குலத்திலே உண்டான ஒரு பெரியவருக்கு உண்டான சில ஆடுகளை ஒரு நாளைக்கு இவ்வளவு கூலி என்கிற அவர் இதை வாங்கி கொண்டு மேய்ப்பார்கள். அந்த கூட இருந்த சிறுவர்கள் சொல்றாங்க, நாங்கெல்லாம் அப்பப்போ அங்கங்க போயிடுவோம் கொண்டுருவோம், ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தன்னுடைய ஆட்டை மேய்ப்பதிலே கண்ணுங்கருத்துமாக இருப்பார்கள். ஒரு நாள் திடீரென ஒரு கச்சேரி மாதிரி ஒன்று நடந்துச்சு. அரபு கவிதைகளுடைய ஒரு கச்சேரி நடந்துச்சு, பாட்டு கச்சேரி. நாங்கெல்லாம் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஆடை அப்படியே போட்டுட்டு போயிட்டோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களோட வரவே இல்லை. நாங்கள் அவங்கள கூப்பிட்டு பார்த்தோம், அவங்க சிறுபிராயம். ஆனால் அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உள்ளத்தில் என்ன போட்டான் என்பது தெரியல, அவர்கள் வரல. அவங்க சொல்றாங்க, நான் போகலாம் என நினைத்த போது கூட அல்லாஹ் எனக்கு உறக்கத்தை கொடுத்தான், ராத்திரியெல்லாம் அப்படியே உறங்கிவிட்டேன். சிறுவர்கள் எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, நான் அப்படியே அந்த ஆட்டுக்கு அருகிலேயே உறங்கிவிட்டேன் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ சிறுபிராயத்திலேயே அந்த கூடாத பழக்கங்கள், தேவையில்லாத விஷயங்கள்ட்ட அவர்கள் தவிர்த்திருந்தார்கள். அதுக்கடுத்து இளமைக்கு வாங்க, டைம் இல்லாதனால அடுத்து இளமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்லதொரு சமூக பொறுப்புணர்வுள்ள வாலிபராக திகழ்ந்தார்கள். வாலிபத்திற்கே உண்டான, இளமைக்கே உண்டான எந்த பொழுதுபோக்கான காரியத்திலும் ஈடுபடலை. ஜாகிலியத்தினுடைய அந்த காலத்தில் என்னென்ன பழக்கங்கள் இருந்ததோ எதிலும் ஈடுபடலாம். குறிப்பாக இந்த இது மாதிரி தான் இந்த இளமைக்கே உண்டான அந்த துடிப்பான காரியங்கள், அதாவது உதாரணமாக ஜாலியாக இருக்கலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், எங்கும் போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிற காலத்துல சொல்றாங்க, நான் இசை கருவிகளை உடைப்பதற்காக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொன்னாங்க. அப்படின்னா என்ன புரியுது? அவர்கள் இளமையிலும் அதுபோல இசை கருவிகளையோ அதுபோல வார்த்தைகளையோ அதுபோல விஷயங்களையோ அவங்க பயன்படுத்தினதில்லை. இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் எல்லா நேரங்களிலும் மொபைலில் ஏதாவது ஒன்றை கேட்டுக்கொண்டோ பார்த்து கொண்டோ தான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் இல்லாம மாஷா அல்லாஹ் நல்ல விஷயத்தை மட்டும் மொபைலில் கேட்பாங்க, நல்ல விஷயத்தை மட்டும் மொபைலில் பார்ப்பாங்க. அதுக்காக என்ன அவங்களுக்கு அப்படியே மொபைலில் கிராத்தாவாக வந்துட்டு இருக்கோம். ரெண்டு மூணு விஷயங்கள் கலந்து வரும். ஆனால் அந்த கலந்து வரும்போது பாத்திலான அசத்தியமான விஷயங்கள் வரும்போது டக்குன்னு அதை நகர்த்திட்டு நல்ல விஷயங்களை பார்க்கக்கூடிய இளைஞர்களில் சிலர் இப்பவும் இருக்கிறார். ஆனால் பெரும்பாலான இளைஞர்களுடைய பார்வை என்பது மொபைலிலே பாவங்களின் பக்கம் இருக்கிறதே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய இளமையிலேயும் பாவத்தின் பக்கம் போகல, அப்படியே வாழ்ந்தார்கள். சமூக நற்பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். சமூக நற்பணிகள்னா என்ன? அப்பொழுது இருந்த ஒரு ஹில்ஃபுல் ஃபுதூல் என்கிற ஒரு நற்பணி மன்றம் அது. அதில் தன்னுடைய பெயரையும் இணைத்து கொண்டு சமுதாயத்திலே நலிந்தோர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், சிரமப்படுவோர்கள் அவர்களுக்கான உதவிகளை செய்வதில் தங்களையும் ஈடுபடுத்தி கொண்டு செய்து வந்தார்கள். ஆச்சரியமா இருக்கு. வயசு ஒரு 15லிருந்து 20, 20லிருந்து 25க்குள்ள இருக்கிற போதே அவர்களுடைய அந்த இளமையில் அவர்கள் இதுபோல நல்ல காரியங்கள் மக்காவில் உண்டான பெரியவர்களோடு சேர்ந்து தங்களையும் ஈடுபடுத்தி கொண்டு செய்து வந்தார்கள்.
ரொம்ப ஃபேமஸாக சீரத்துடைய கிதாபுகள்ல இதுபோல சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன மாதிரி ஒரு தீர்மானங்கள் அவங்களுடைய அந்த சபையில் போடப்பட்டது என்று சொன்னால், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது அழகான தீர்மானம். அதுபோல அந்த நலிந்தோர்களுக்கு உதவுவது, வழி தெரியாது முழிக்கக்கூடிய நபர்களுக்கு வழிகாட்டுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையே வழிகாட்டுவதாகத்தான் இருந்துச்சு. அப்பவும் வழிகாட்டினாங்க, நபித்துவத்திற்கு பின்பும் சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டினாங்க. நபித்துவத்திற்கு முன்னால சிரமப்படக்கூடிய வழி தெரியாத நபர்களுக்கு வழிகாட்டுதல், இது போன்ற காரியங்கள். அதனால தான் நமக்கு சொல்லுவாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க மக்கள் நடமாடக்கூடிய பாதையில் அமர்ந்திருந்தால் பார்வையை தாழ்த்தி கொண்டு அமருங்கள், யாராவது வழி கேட்டால் சரியான வழியை நீங்கள் காட்டுங்கள். நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாதையில் நம்ம உட்கார்ந்து, உதாரணமாக இப்போ நம்ம மக்கள் நடமாடக்கூடிய பாதையில் அங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஒரு 2-3 பேர் போகிறாங்க, அவங்க யாராவது இருக்கட்டும், நம்ம காஸ்டோ அதர் காஸ்டோ அல்லது நம்முடைய முஸ்லிம்களோ கைர முஸ்லிம்களோ, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அவர்கள் சுமை தூக்க முடியாமல் சுமை தூக்கி சென்றால் சற்று உதவுவது, முஸ்லிமான சகோதரர் போனால் சலாம் சொல்வது, இதுபோல காரியங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவத்திற்கு முன்னாலேயே செஞ்சிருக்காங்க. அதனால தான் நபித்துவம் வந்தபோது தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அதிசயமாக எடுத்து காண்பித்தார்கள். இங்க நான் சொல்ல வர தலை அண்ணல் ஒரு அதிசயம் சொன்ன எந்த வகையில் அப்படின்னா, நபித்துவத்திற்கு பின்போ அந்த காபிர்கள் கேட்கிறாங்க, என்ன திடீர்னு நேற்று வரை நீங்கள் முஹம்மது பின் அப்துல்லாவாக இருந்தீங்க, என்னைக்கு என்ன முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்றீங்க, எப்படி நாங்க நம்புறது? அப்ப நபி சொன்ன வார்த்தை தான், ஏங்க என் வாழ்க்கை உங்களுக்கு தெரியுமா இல்லையா? ஃபகத் லபித்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி, இதற்கு முன்னால் ஏறத்தாழ 40 ஆண்டுகள் உங்கள் மத்தியில் வாழ்ந்தேனே, அந்த வாழ்க்கை உங்களுக்கு போதாதா என்னுடைய பரிசுத்த தன்மைக்கு? நான் பொய் சொல்பவன் அல்ல, இட்டு கட்டுப்பவன் அல்ல, எந்த விதமான கெட்ட பழக்கங்களையும் கொண்டவன் அல்ல என்பதற்கு எனது 40 ஆண்டு கால வாழ்க்கை போதாதா அப்படின்னு கேட்டாங்க. அதுல பல பேர், ஆமா இல்ல, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வருஷங்கள் நம்ம மத்தியில் வாழ்ந்தாங்க, எந்த ஒரு குறையும் அவங்கள விரல் நீட்டி சொல்லிட முடியாது. இவர் அப்படிப்பா அவர் இப்படி என்று அவங்க பார்த்து எதுவுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நபர் தன்னை இறை தூதர் என்று சொன்னால் நாம நம்புறதுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சில பேர் நம்பவும் செஞ்சாங்க. ஆனாலும் அது குறவுதான். மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களுடைய எண்ணிக்கை குறவுதான். ஏன்னா பல பேர் எப்படி பார்த்தாங்கன்னா, அந்த ஓரிரை கொள்கையை அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாம நபியினுடைய வாழ்க்கையும் சேர்த்து அவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க, அப்படியே கலங்கப்படுத்தினாங்க. அப்பதான் நபி சொன்னாங்க, ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன், உங்கள் மத்தியில் நான் வாழ்ந்தேனே ஒரு வாழ்க்கை, அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அப்படியானால் மேலான பெரியோர்களே, நமது வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். பாவங்களை வெறுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்க வேண்டும். ஒரு வேளை நாம் ஏதேனும் பாவங்கள் செய்தால் அது பாவம் என்கிற உணர்வோடு செய்து அதிலிருந்து விலக வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் பரிசுத்தமான வாழ்க்கையை நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.